சில வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து கோடம்பாக்கத்தில் பயங்கரமாக பரவுச்சு. அது என்ன அப்படின்னா, வெற்றிமாறன் தயாரிக்கிற ஒரு படத்துக்கு கவின் தான் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. அதுக்காக வெற்றிமாறன் வந்து அந்த இயக்குனரை வந்து கவின்ட்ட கதை சொல்ல சொன்னால் அவர் கதையை கேட்டுட்டு நல்லா இருக்கு நடிக்கிறேன், ஆனாலும் கூட அவர் வெற்றிமாறனே மலைக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டை வந்து தன்னுடைய சம்பளமாக சொன்னார். இதனால் வெற்றிமாறன் ரொம்பவே அப்செட் ஆயிட்டாரு அப்படிங்கிற தகவல் தான் வந்து கோடம்பாக்கத்தில் பயங்கரமாக உலா வந்துச்சு. அதனால் அந்த ப்ராஜெக்ட்டு கவினுக்கு பதிலாக வேற ஒரு ஹீரோவுக்கு தான் போக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதன் எதிரொலி பார்த்தீங்கன்னா கவின் நடித்த star படத்தோட ப்ரொமோஷனில் கூட கவினை குற்றம் சாட்டும் விதமாக சில பத்திரிகையாளர்கள் வந்து நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல கோடிகளை சம்பளம் கேட்குறீங்களாமே அப்படிலாம் கேட்டு அவரை கொஞ்சம் ஜெர்க்கடிக்க வச்சாங்க. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா அஃபீஷியலாகவே ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது அந்த வெற்றிமாறன் தயாரிக்கிற படத்தில் கவின் தான் ஹீரோ. இவங்க சொல்கிற மாதிரிலாம் அவ்வளவு சம்பளம்லாம் கேட்கல. ஒரு வழியாக காம்ப்ரமைஸ் ஆகி அந்த ப்ராஜெக்ட் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. ஆக்சுவலி அதோட ஃபோட்டோஸும் நியூஸும் தான் வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் தொடர்ந்து வந்து காக்கா முட்டை, விசாரணை, கொடி, வடசென்னை அப்படிங்கிற பல வெற்றி படங்களை, தரமான படங்களை கொடுத்துருக்காரு. இப்போ கவின் நடிப்பில் அவர் தயாரிக்கிற படத்துக்கு மாஸ்க் அப்படிங்கிற டைட்டில் வச்சுக்காங்க. இந்த படத்தில் ஹீரோயினா நம்ம ஆண்ட்ரியா ஜெர்மியா தான் நடிக்கிறாங்க. டைரக்டரா விக்ரமன் அசோக் அப்படிங்கிற ஒரு அறிமுக இயக்குனர் தான் இந்த படத்தை இயக்குறாரு. நம்ம ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ணுறாரு. ஏன்னா வெற்றிமாறனுக்கும் அவருக்கு இருக்கிற கொலாபரேஷனை பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும். அடுத்ததாக சினிமாட்டோகிராஃபர், வழக்கமாக வெற்றிமாறன் இயக்கிற படமாக இருந்தாலும் சரி தயாரிக்கிற படமாக இருந்தாலும் சரி வேல்ராஜ் தான் சினிமாட்டோகிராஃபி பண்ணுவார். ஆனால் இதில் நம்ம ஆடி ராஜசேகரை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கவினுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த படத்தோட இயக்குனர் தர்மி அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அந்த ஷார்ட் ஃபிலிம்காக பிகைன் வுட்ஸில் சிறந்த குடும்பம் அப்படிங்கிறதுக்காக சிறந்த குடும்பம் அப்படிங்கிறதுக்கான கோல்டு மெடல் விருதை வாங்கினவர். ஸோ கண்டிப்பாக இந்த படம் இவங்க எல்லாருக்குமே ஒரு மிகச்சிறந்த வெற்றி படமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படம் கவினுக்கும் வெற்றிமாறனுக்கும் எப்படிப்பட்ட ஒரு வெற்றி படமாக அமைய போகுது அப்படின்னு.